அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய அகதி தஞ்சம் கோரி ஒவ்வொரு நாடுகள்ல இருந்து இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இப்படி எல்லா நாடுகள்லையும் இருந்து அகதிகள் நாளாந்தம் வந்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இப்போ இருக்கிற போர்டர் கட்டுப்பாடு சட்டங்கள், யூரோப் ஒன்றியத்தில் இருக்க இறுக்கங்கள், புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக இருக்கிற இறுக்கங்கள், பிரான்ஸில் அதை பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய நாளாந்தம் புது புது சட்டங்கள் இப்படி வந்து எல்லாரையும் வந்து நிலகுலை செய்திருக்குது. அதாவது புதிதாக வாரவர்கள் மட்டுமல்லாமல் இங்கே இருக்கிற அகதிகளுக்கு கூட இது வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யூரோப் ஒன்றியத்தில் வந்து பொதுவான சட்டங்கள் தான் இருக்குது. பிரான்ஸுக்கு மட்டும் இல்லை, யூரோப் ஒன்றியத்தில் இருக்க சகல நாட்டுகளுக்கும் பொதுவான சட்டம் தான் இருக்குது. அது என்ன சொல்ல வருதுன்னு சொன்னால், நீங்கள் பிரான்ஸுக்குள்ளே வரும்போது உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் ஒரு விஷயம் இருக்குமாக இருந்தால், அதாவது உங்களோட கை கைரேகை அடையாளம் வந்து ஏதாவது ஒரு யூரோப் கண்ட்ரிக்குள்ளே, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூரோப்பில் வந்து நாற்பத்தி நாலு நாடுகள் பார்ட்டிஷியலாக இருக்குது, நாற்பத்தி நாலு நாடுகள் இருக்குது. இந்த நாற்பத்தி நாலு நாடுகளில் வந்து எந்த ஒரு நாட்டிலையும் உங்களோட கைவிரல் அடையாளம் இருக்குன்னு சொல்லி செக் பண்ண பிறகுதான் உங்களோட அப்ளிகேஷன்ஸை வந்து அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. நீங்கள் அகதியாக என்ன காரணம் கூறினாலும் முதல்ல அவங்க செய்கிற வேலை உங்களோட பிங்கர் எடுக்கும்போது அந்த பிங்கர் வந்து இங்கேயும் மேட்ச் ஆகுதான்னு சொல்லி இந்த நாற்பத்தி நாலு நாடுகளுக்குள்ள இந்த டப்ளின் மெத்தடை தான் வந்து எல்லா யூரோப்ஸ் நாடும் வந்து ஃபாலோ பண்ணி கொண்டு இருக்குது. யூரோப்பை தாண்டி வேறு வேறு கனடா கூட இதை யூஸ் பண்ணுது. ஆனால் யூரோப்ஸில் இருக்கிற எல்லா நாடுகளும் வந்து ஒரு அகதி அந்தஸ்து கோரி உள்ளே வர்றீங்களோ இல்லை அது ஏதோ ஒரு வழிமுறையில் நீங்கள் உள்ளே வந்துட்டு உங்களோட அப்ளிகேஷனை வந்து சப்மிட் பண்ணீங்களோ, அவங்க செக் பண்ணுற முதல் விஷயம் இதுதான், உங்களோட ரேகை வந்து எங்கேயாவது இந்த நாடுகளுக்குள்ளே இருக்கான்னு சொல்லி. அப்படி இருந்தேன்னு சொன்னால் அதில் என்ன நடவடிக்கை அடுத்தது, அதை என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், நீங்கள் பிங்கர் கைரேகை உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் அவங்க உடனே அந்த நாட்டுகிட்ட வந்து கோரிக்கை ஒன்றை முன் வைப்பாங்க. இப்படி உங்களோட நாட்டுக்கு வந்த ஒருவர் எங்கள்கிட்ட இருக்கிறாரு, இவரை என்ன செய்யணும், அனுப்புவோமா வேண்டாமான்னு சொல்லி கேட்பாங்க. அந்த டைமில் அந்த நாடு வந்து, அதாவது உங்களோட பிங்கர் நீங்கள் எங்கே வச்சுங்களோ அந்த நாடு வந்து நாங்கள் ஏற்கிறோம் என்று சொன்னாங்களா இருந்தால் கட்டாயம் பிரான்ஸ் கவர்மெண்ட் அல்லது இந்த யூரோப்பில் இருக்க நாற்பத்தி நாலு எந்த நாடாக இருந்தாலும் உங்களை திரும்ப அனுப்புறதுக்கு தான் உங்கள்ட்ட அறிவித்தல் ஒன்று தருவாங்க. நீங்கள் இத்தனை மாதம் பிரான்ஸில் இருக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதி தாரோம், இந்த டேட்டில் அல்லது இந்த மாதத்தில் வந்து நீங்கள் பிரான்ஸை விட்டு வெளியேறணும், அங்கே அரசுல நாங்கள் உங்களை கையொப்ப ஒப்படைக்கணும், அந்த இமிகிரேஷனுக்குள்ள உங்களை ஒப்படைக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி அவங்க நீங்கள் ரிக்வஸ்ட் அப்ளிகேஷன் கொடுக்கும்போது அந்த நாட்டிட்ட கேட்கும்போது இல்லை இல்லை எங்களால் பாரம் எடுக்க முடியாது, நீங்களா முடிவெடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்களாக இருந்தால் உங்களுக்கு அது சான்ஸ் தான் சொல்லலாம், அதிர்ஷ்டம் தான் சொல்லலாம். அப்போ நீங்கள் பிரான்ஸ் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு அறி அறிவுறுத்தல் ஒன்று தரும். என்னென்னு சொன்னால், உங்களோட சொந்த நாடு அங்கே இருக்குது, இந்த நாடு வந்து உன்னை ஏற்க மறுக்குது, உங்க சொந்த நாடு அங்கே இருக்குது, நாங்கள் அங்கே அனுப்புகிறோம்னு சொல்லி. அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் சரியான ஒரு ரீசனை கொடுத்து லீகலாக மூவ் பண்ணணும். அதாவது டக்குன்னு ஒரு கேஸை ப்ரிப்பேர் பண்ணி இதான் பிரச்சனை எனக்கு, நான் அங்கே போகல, அது எனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, போனால் பிரச்சனை வரும் ரெண்ட மாதிரி சரியான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல உங்களுக்கு கேஸ் க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் வந்து அகதி தஞ்சத்தை கோரி பிரான்ஸில் இருக்கலாம் சில நிபந்தனைக்கு கீழே. ஆனால் அந்த நாடு எடுக்குதுன்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நீங்கள் நிறைய பேர் எதிர்கொள்கிற விஷயம் தான், உங்களோட கைரேகையில் வந்து குறிப்பிட்ட நாடு வந்து எடுக்க போகணும்னு சொன்னேன், பிரான்ஸ் கவர்மெண்ட் சொல்லும் அங்கே இமிகிரேஷனோட கழிச்சிருக்கும் உங்களை அனுப்ப போகணும்னு சொல்லி. அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. அதாவது ஸோ இலீகல் முறைன்றது வந்து என்னென்னு சொன்னால், இப்போ குறிப்பிட்ட ஃபிங்கர் பிரிண்ட் உங்களுக்கு எந்த நாட்டில் இருக்கோ அந்த நாட்டில் விசா வந்து காலாவதி ஆகணும். காலாவதி ஆகும் வரைக்கும் நீங்கள் வந்து பிரான்ஸ் கவர்மெண்ட்டை வந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லி சமாளிக்க உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அதை வந்து இல்லீகல் மெத்தடில் ஃபாலோ பண்ணலாம். அந்த காலாவதியான பிறகு திரும்ப அவங்க இமிக்ரேஷன் ரிக்வஸ்ட் பண்ணுவாங்க. அந்த டைமில் கட்டாயம் நூற்றுக்கு தொண்ணூறு விதமான நாடுகள் வந்து ஏற்காது. நீங்கள் விசாவினூடாக வந்திருந்தால் நூற்றுக்கு தொண்ணூறு விதமான நாடுகள் வந்து ஏற்காது. டிரெக்டாகவே பிரான்ஸ் கவர்மெண்ட்டை தான் அலுவல் பார்க்க சொல்லும். ஸோ அந்த சந்தர்ப்பத்திலையும் உங்களுக்கு வந்து இங்கே ரிஃப்யூஜி கேட்கக்கூடியதாக இருக்கும், அல்லது ஆஷுலுக்கு வந்து அப்ளிகேஷன் போடக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த லீகல் சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. என்னென்னா, இப்போ அந்த நாடு வந்து ஏற்கலைன்னு சொன்னால் நீங்கள் பிரான்ஸ் கவர்மெண்ட்டை ரிக்வஸ்ட் பண்ணி வைக்கலாம். உங்களோட சொந்தக்காரர் யாருமே இங்கே இருக்கிறாங்க, உங்களோட கூட பிறந்ததோ அல்லது உறவினர்கள் யாருமே இருக்கிறாங்க, அவங்க வந்து உங்களை பாரம் எடுக்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இங்கே இருக்கலாம். அதை விட இப்போ ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கிற நாட்டில் வந்து உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குது, அதில் நான் ஓடி வந்துடுறேன், அதுக்கு ஏதாவது காரணம் நீங்கள் நிரூபித்தால், இப்போ உதாரணத்துக்கு ரொமேனியாக்கு ஒரு ஆள் வாரீங்க, ரொமேனியா இங்கே வரைக்கும் உங்களுக்கு ஃபிங்கர் இருக்கான்னு சொன்னால் இந்த ரொமேனியா நாட்டில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நீங்கள் நிரூபிக்கக்கூடியதாக இருந்தால் நீங்கள் அங்கே திருப்பி அனுப்பப்படுறதுக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது வீதம் சந்தர்ப்பம் இல்லை. அதால் அதுவும் உங்களுக்கு ஒரு லீகலான மூவ்மெண்ட். அதாவது நீங்கள் ஒரு அப்பீலோட போடலாம் சட்ட ரீதியாக. இங்கே போனால் எனக்கு பிரச்சனை இருக்குது, இலங்கைக்கு போனாலும் எனக்கு பிரச்சனை இருக்குது, ஸோ இந்த சமாதான நாட்டில் தான் நான் இருக்க போறேன். மற்றது அடுத்தது வந்து இன்னொரு காரணம் இருக்குன்னு சொன்னால் லீகலாக வந்து உங்களோட உடம்புகளில் ஏதாவது உங்களுக்கு வருத்தம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் உடல் ரீதியாக நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க, இல்லாட்டி உங்களுக்கு வேறு எதுவும் பாதிப்புகள் இருந்தது, ஸோ இந்த நாட்டில் இருந்தால் எனக்கு அது அதுக்குரிய மருத்துவ இல்லை, நான் ஏற்கனவே இருந்து பரிசோதித்து பார்த்துட்டேன், என்னால் முடியலை, ஸோ ஃப்ரான்ஸில் தான் எனக்கு அதுக்குரிய தேவைகள் இருக்குது, ஸோ இங்கே தான் எனக்கு அலுவல் வேணும். ஃப்ரான்ஸ் அண்டில் இந்த யூரோப் நாட்டுகளில் நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ, ஜெர்மனோ சுவிஸோ எங்கே இருக்கிறீங்களோ அந்த நாடுகளில் நீங்கள் கூறலாம், இந்த நாடுல தான் அந்த எனக்கு மருத்துவ சிகிச்சை இருக்குது, ஸோ நான் போக மாட்டேன் எனக்கு, ஸோ அதுக்குரிய ரிக்வஸ்ட் கால அவகாசம் வேணுமென்று சொல்லி நீங்கள் கேட்கணும். கவர்மெண்டால் வந்து இந்த டேட்டில் வாங்க ஏதாவது தொடர்பான விசாரணை செய்யணும்னு சொல்கிற காலப்பகுதியில் நீங்கள் போகாமல் விட்டீங்களாக இருந்தால் இந்த ரீசன் எல்லாம் உங்களுக்கு செல்லுபடியாகாது. அவங்க குற்றவாளியாகத்தான் அதுக்கப்புறம் உங்களை பார்க்க வேண்டி நேரிடும். நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சு போனாலும் குற்றவாளியாக தான் பார்க்க நேரிடும். ஸோ இப்படியான சந்தர்ப்பங்களை நீங்கள் இப்படித்தான் பயன்படுத்தணும். உங்களுக்கு ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது, நீங்கள் போகணுமான கட்டத்தில் இப்படியான காரணங்களை நீங்கள் சொல்லி கால அவகாசம் கேட்டுக்கொண்டிருக்கலாமே தவிர அந்த குறிப்பிட்ட டைமுக்கு வாங்கன்னு சொல்லும்போது நீங்கள் இதை ரிஜெக்ட் பண்ணுறதுன்ற வந்து உங்களுக்கு ஆபத்தை நீங்கள் இன்னும் கூட்டிக் கொண்டிருக்கீங்கன்னு தான் அர்த்தம். கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ எல்லாமே முடிஞ்சுது. இப்போ ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கிற நாடும் உங்களை ஏற்றுக்கொள்ளலை, அல்லது ஏற்குது அப்பாற்பட்டது. பிரான்ஸ் கவர்மெண்ட் உங்களை போக சொல்லுது, போகணான்னு சொல்லுது, அப்பாற்பட்டது. இப்போ இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க, இதை என்ன செய்யறது, எங்கே போய் போகலாமா வேண்டாமா, கூப்பிடுறாங்க, போனால் பிடிச்சி உள்ளே வைப்பாங்களா, பிடிச்சி அனுப்பிடுவாங்களான்னு குழம்பிட்டு இருக்கிற நீங்கள் ஒன்றை மட்டும் புரிஞ்சு கொள்ளணும். யூரோப்ஸ் நாட்டில் வந்து இது வந்து ஒரு அமைதி வழியிலான நாடு. எங்களோட இலங்கையோ இந்தியாவை மாதிரி பிடிச்சி கொண்டு வலுக்கட்டாயமாக வாகனத்தில் ஏற்றி கொண்டு அடித்து ஜெயிலில் அடைச்சு அப்படியெல்லாம் ஏற்றுற மாதிரி எல்லாம் இல்லை. உங்களுக்கு இங்கே இமிக்ரேஷன் வந்து உங்களுக்கு ஒரு சுதந்திரமான முறையில் தான் நடக்கும். ஸோ அதனால நீங்கள் எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்னு சொல்லி உங்களை கூப்பிட்டாலும் கட்டாயம் நீங்கள் விசிட் பண்ணணும். விசிட் பண்ணி அவங்க சொல்கிற ஆலோசனைகளையும் கேட்டிங்கன்னு சொன்னால் தான் உங்களாலையும் முடிவெடுக்க முடியும். ஸோ நீங்கள் சொல்கிற இந்த காரணங்களை அடிப்படையாக கொண்டு பிரான்ஸில் உங்களுக்கு சட்ட உதவிகளை தராங்கன்னு சொல்லி ஒரு சில அமைப்புகள் இருக்குது. நீங்கள் லோயர் மேலே பிடிக்க போனீங்கன்னு சொன்னால் இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லி கொஞ்சம் காசால கறந்துட்டு விட்டுருவாங்க. ஆனால் லோயர் மேரட்டே தான் கட்டாயம் நீங்கள் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தான் நீங்கள் போகத்தான் வேணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு பிரான்ஸில் வந்து அகதி தஞ்சம் தொடர்பான ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அதாவது பிரான்ஸ்லேண்ட் அசில்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். வெப்சைட்டில் போயிட்டு சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் வேறு அவங்கள தொடர்பு கொண்டு சட்ட ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். அதோடு சேர்த்து லூசிமாதுன்னு சொல்லி ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அதையும் நீங்கள் தொடர்பு கொண்டு சட்ட ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். அதை விட ஸ்பெஷல் வந்து யூஎன்ஹெச்ஆர் அசில்னு சொல்லி பிரான்ஸில் இருக்குது. ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் சட்ட ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். இப்படியான நான் சொன்ன காரணங்கள் உங்களுக்கு இருந்தால், இங்கே வந்து உங்களோட உறவினர்கள் இருக்கிறனா, அல்லது உங்களோட உடம்பு நோய்வாய்ப்பட்டிருக்குது, அல்லது நீங்கள் ஏற்கனவே பிங்கர் பிரிண்ட் இருக்க நாட்டுக்கு போனால் உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குது, இல்லாத ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, என்னால் போக முடியாதுன்னு சொன்னால் இவங்களை நீங்கள் நாடி சட்ட ஆலோசனை கேட்கலாம். அல்லது நீங்கள் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை, இவங்ககிட்ட கேட்குற சட்ட ஆலோசனை உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லைன்னு சொன்னால் ஒரு லாயரை பிடிச்சி நீங்கள் வந்து சட்ட முறைப்படி நீங்கள் வந்து ரீஅப்ளை பண்ணலாம். அதாவது நான் இந்த நாட்டுக்கு போனால் இப்படி இப்படி பிரச்சனை இருக்குது, நான் இதைத்தான் செய்யணும். ஸோ அதால் நீங்கள் சட்ட முறைப்படி செய்யலாம். ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் பிரான்ஸ் கவர்மெண்டில் இந்த யூரோப்பில் இருக்க நாற்பது நாடுகளில் உங்களுக்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் அவங்க கூப்பிடுற நாட்களில் வந்து கட்டாயம் நீங்கள் சமூகம் அளிக்க தவறாதீர்கள். கட்டாயம் நீங்கள் சமூகம் அளிக்கத்தான் வேணும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட உறவுகள் நண்பர்களை கையோட கொஞ்சம் ஷேர் பண்ணிவிடுங்க. அதோடு அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம்.